இந்த சைட்டே முதல் பார்த்தீங்கன்னா ஆன் ரோட் ப்ராஜெக்ட் தான் உங்களுக்கு.
ம்
உங்களுக்கு உள்ளே வந்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அஞ்சரை ஏக்கர் ப்ராஜெக்ட் தான் உங்களுக்கு.
ம்
ஸோ பிளாட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஹண்ட்ரட்லேருந்து two thousand four hundred square feet வரையும் நம்ம பண்ணியிருக்கோம்.
ஓகே, ஒரு லோ பட்ஜெட்டாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம், ஹை பட்ஜெட்டாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். உடனே வீடு கட்டிட்டு வரணும்னா எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கி வீடு கட்டுறவங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்
இல்லை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் வாங்குறீங்கன்னா நீங்கள் மொத்தமாக கூட வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல். நீங்கள் மொத்தமாக வாங்கி வச்சிருங்க, பின்னாடி ஃபீல் பண்ணாதீங்க.
கண்டிப்பாக. ரோடு பார்த்தீங்கன்னா forty feet road, thirty feet road, twenty four feet road, எல்லா ரோடுமே இருக்குது.
ஓகே. ம் கார்னர் பிளாட்ஸ் அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
எல்லா ஃபேஸிங்குமே இருக்குது உங்களுக்கு. ஸோ கார்னர் பிளாட்ஸ்லேருந்து எல்லாமே அவைலபிள் தான் இருக்குது உங்களுக்கு. கிடையாது, எல்லாமே ஒரே ப்ரைஸ் தான். அவை
D T C P and RERA approved வருமா, பஞ்சாயத்து அப்ரூவலில் கொடுக்குறீங்களா?
இது டிடிசிபி வரும் உங்களுக்கு.
அப்படியா?
ஆமாம்,
ஆனால் அதுக்கே டூ தௌசண்ட் சம்திங் தான். டூ தௌசண்ட் ஓகே.
சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான்.
டிடிசிபி அப்ரூவலில் பத்து வழிச்சாலைக்கு பக்கத்தில், பஸ் ஸ்டாப்லேருந்து பக்கத்தில், மெட்ரோலேருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் two thousand six hundred two thousand six fifty
Two thousand six fifty plus ஒரு ப்ளஸ் plot ஒன்றும் ஆஃபர் தரோம், அதையும் மென்ஷன் பண்ணுங்க.
<laughs> two thousand six fifty. எப்படியாவது ஒன்று ரேட்டை கம்மி பண்ணலான்னு பார்த்தேன், ஆனால் அவர் முழிச்சிட்டு இருக்கிறாரு, தூங்கலை. சரி, இங்கே வ இடம் வாங்கினா எனக்கு பரந்தூர் ஏர்போர்ட் பக்கத்தில் எனக்கு ஒரு இடம் ஃப்ரீயாக தரீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே அப்போ நான் எவ்வளோ வாங்கினா எனக்கு அங்கே ஃப்ரீயாக தருவீங்க?
ஸோ இங்கே திட்டக்கட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் அரௌண்ட் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு சென்ட்டு, ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு சென்ட்டு ஃப்ரீயாக கொடுத்துருவோம் நம்ம.
ஒரு சென்ட்டு ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
ஆமாம்,
இப்போ அங்கே என்ன ரேட்டு விற்குதுன்னு தெரியும் இல்லைங்க சார்? பரந்தூரில் குறைஞ்ச குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி முந்நூறுரூபா விற்கிறாங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம பரந்தூர்னா எக்ஸாக்ட் அங்கே வராது, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கும் உங்களுக்கு.
ம்
பட் என்னென்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில் வரும் உங்களுக்கு. இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா, ஏன்னா பரந்தூர் ஏர்போர்ட் வரப்போகிறது டூ தௌசண்ட் ஃபார்ட்டியில் தான் உங்களுக்கு.
ம்
ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இதுவே த்ரீ தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு வந்துடும். நாங்கள் கொடுக்குற இந்த ஃப்ரீயாக பிளாட்ஸே உங்களுக்கு around three thousand to three thousand five hundred rupees அன்றைக்கி போயிட்டு இருக்கும் உங்களுக்கு ரேட்டு.
ஆமாம். ம் மீன.